மரியாதையா ஊட்டு ஓடி போயிரு நீ யார என்ன விட்டு விட்டு வெளிய போய் சொல்றதுக்கு அதைய மாப்ள சொல்லட்டும் ஏத்து பேசுற என்ன நீ ஏத்து பேசுற போடா அர்ஷ்டா அர்ஷ்டா டே முன்சாமி கன்சாமி காளியப்பா வெளியூர் காரே உள்ளூர் காரே அர்ஷ்டாண்டோய் வாங்குடா வாங்குடா டேய் வாங்க டேய் டேய் போடா கொண்டி கொண்டி போடா டேய் வந்து வந்து வா என்னது குடிச்சிட்டு கரண்டா பண்ற சாப்பு கலாட்டா பண்றதுக்காகவே குடிச்சேன் நான் இந்த தாண்டாய யார் மாப்பிளைக்கு மாப்பிளை மாமனுக்கு மாமன் மாமனாருக்கு மாமனார் த்ரீ போஸ்ட் அவன் யார் அண்ணன் போஸ்ட் அவங்கிட்ட எப்படி நீ சாவி கொடுக்கலாம் யார் கையில வேணாலும் சாவி கொடுப்ப அதை கேட்க நீ யார் மாப்பிளை எனக்கு சட்டம் தெரியும் லா தெரியும் ரூல்ஸ் தெரியும் புதுசா வந்த சட்டப்படி பொம்பளைக்கு சொத்துல பாதி பங்கு இருக்கு அப்படி பார்த்தா என் பொண்டாட்டிக்கு பாதி சொத்து என் பொண்ணுக்கு பாதி சொத்து

என்ன தாண்டவராயா ரெண்டு மூணு நாள சென்னையில உட்காந்துக்கற அது ஒண்ணு இல்ல போனார இதுக்கு முன்னால மச்சான் சொத்து எப்படியோ போட்டு விட்டுட்ட ஆனா இப்போ நம்ம பொண்ணை கொடுத்தாச்ச பாதுகாக்காம இருக்க முடியுமா அதான் நைட் அண்ட் டே வெளியில உட்காந்து காவ காக்குறேன் இல்ல ஊர்ல வேற மாதிரி எல்லாம் பேசிக்கிட்டாங்க என்ன பேசிக்கிட்டாங்க உங்க மாப்பிள உங்க கழுத்து பிடிச்சு வெளிய சொல்லிட்டாரு உள்ள வந்தா கைய கால வெட்டிரு வேணும் வர சொன்னாரம் அதான் தெரிஞ்சிட்டீங்கல்ல அப்புறம் ஏடா வந்து உயிர் எடுக்கிறீங்க போங்கடா

என் பொண்ணு கோயிலுக்கு வந்திருக்குது அதுக்கிட்ட யாவது என் நிலைமையை சொல்லி அழலாம் பாவம் உங்க நிலைமை நினைச்சா எனக்கே ரொம்ப கஷ்டமா இருக்கு நான் அப்பமா அப்பா நீங்களா ஆமாம் நான் தான் வீட்டுல யாருக்கிட்டையும் பேசக்கூடாது மாப்பிளம் ஒன் போர்ட்டி போர் போட்டிருக்காரு அதனாலதான் நீ குறுக்க மறுக்க வரும்போது உங்ககிட்ட குறை சொல்லாம் வேணும்தான் தம்பிக்கு போடுவாரு தரையார பயன்

நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருந்தா நான் சொல்லலாம் நாங்க இப்ப தனித்தனியா தானே இருக்கோம் சத்தம் போடாதீங்க ஊருக்கே கேட்கணுமா தனித்தனியா இருக்கிறாங்களா இதுக்கா நான் என் போட கொடுத்த இதெல்லாம் அதை கேப்பாடு வேற தான் பிளான் பண்ணி உங்க ரெண்டு பேரை பேரையும் மா இந்த விஷயத்துல நீ கொஞ்சம் உஷாரா இருக்கணும் இல்லன்னா என்ன திண்ணைக்கு அனுப்புற மாதிரியே ஒன்னை திண்ணைக்கு அனுப்பிச்சுடுவாமா அதுக்கு நான் என்னப்ப செய்ய முடியும் என்ன செய்ய முடியுமா ஒரு கிழப்பாடு அவனே மாப்பிளை மயக்கி கையில வச்சிருக்கும் போது நீ யார் பதினாறு வயது பருவ மங்கு நீ நினைச்சா மாப்பிள்ளைய பம்பர மாதிரி கையிலேயே சுத்த வைக்கலாமா யோசிக்காதம்மா நம்ம குடும்ப எதிர்காலமே உன் கையில தான் இருக்கு போமா போய் உன் பவரை யூஸ் பண்ணுமா நல்லா யூஸ் பண்ண பவர் வேலை செய்ய ஆரம்பிச்சு இப்ப அதுக்கு என்ன பண்ணணும் முதல்ல அந்த கேவலை வீட்டை விட்டு வெளியில தோத்துங்க என்னடி சொன்ன

நேத்து மப்பிள கீழே விழுந்துட்டேன் புண்ணாயி போச்சு சு தாண்டவராயா என்னப்பா அது கையில சுன்னுடா புண்ணா இவ்வளவு பெருசா இருக்குது ஏற்கனவே என் ஊர்ல ஒருத்தன் இப்படித்தான் புண்ணு புண்ணுன்னு அப்படியே விட்டுட்டான் அப்புறம் விரலெல்லாம் அழுகி குஷ்டம் வந்துருச்சு இதை இப்படியே விட்ட கூடாது நானே மாப்பிள்ளை கிட்ட சொல்லி ஒரு நல்ல டாக்டர் பார்த்து ஏற்பாடு பண்றேன் ஏய் இவன் ஏதோ சந்தித்தேட்டர் தேட்டர் ஆண்டான் என் மாப்படா அப்பா என்னமா உங்களை போறீங்களாப்பா பயன்ல கொஞ்சம் வேலை இருக்குமா வந்து சாப்பிட்டுக்கிற சரிப்பா ஏற்கனவே மாமார புருஷன் போச்சு இப்ப அப்பா போச்சா பேர் தெரிய யாரோ கார்ல வந்திருக்காங்க நான் போய் என்னன்னு விசாரிச்சு வந்து இங்கே இரு உனக்கு விவரம் பத்தாது நான் போய் விசாரிக்கிறேன் வணக்கம் ஏயா உங்க பிரசிடன்ட் இருக்காரு

பட்டு வேட்டி பட்டு துண்டு கட்டிக்கிட்டு கம்பீரம் அப்படி பொட்டி வண்டியில வந்து இறங்கணும் அதை விட்டு போட்டு ஒன்றை நான் கோமணத்தை கட்டிக்கிட்டு வந்து நான்தா மாமனார் நான்தா மாமனார் சொன்னா எவன் நம்புவான் நான் நேற்றுக்கு இன்னைக்கு கோவணம் கட்டி நிக்கிறேன் ஆரம்ப காலத்துல இருந்தா கோவணம் கட்டி நிக்கிறேன் ஐயா நீ தரகரா இருக்கும் போது கோமலம் கட்டி இருந்திருக்கலாம் கோமலம் கட்டாமல் இருந்திருக்கலாம் அது வேற ஆனா இப்போ நீங்க யாரு எப்படிப்பட்ட இடத்துல இருக்கீங்க அதுக்கு தகுந்த மாதிரி எல்லாம் நடந்துக்கணும் உங்களால உங்க மாப்பிள்ளையோட கௌரவமே கட்டுப்பாடு போல்

தென்னையில உட்காந்து சாப்பிடுற நீங்க இந்த வீட்டு மாமனார் தானே உள்ள உட்காந்து சாப்பிடலாம்ல எனக்கு தான் ஒன் பார்ட்டி ஒரு போட்டாங்களா நான் தான் உள்ள போக கூடாது உங்க மாப்பிள்ள பக்கத்து ஊருக்கு தானே போயிருக்காரு உள்ள போய் சாப்பிடுங்க அப்படியே சொல்றேன் மாப்பிள்ளை வந்துட்டாரு மாப்பிள்ளை வந்துட்டாரு காலையில எந்திரிச்சு எண்ணெய் போட்டு பைக் நல்லா துறைச்சி வைக்கணும் இல்ல திண்ணை விட்டு துறைத்தி விடுவோம் சொல்லிட்டேன் டே தரகு வந்த வாழ் பாத்தியாடா

இப்பவே போய் இந்த தாரதப்பட்டு அடிக்கிறவன் தங்கு புடிக்கிறவன் பாட கட்டுறவன் இவங்க எல்லாம் அட்வான்ஸ் கொடுத்துரு நாளைக்கு காலையில கோழி கூவும் போது அவங்க எல்லாம் பட்டுன்னு நம்ம வீட்டுக்கு முன்னால வந்து நிக்கணும் யாரா செத்துட்டாங்களே தரவுகாரன் காவலுக்கு போறான் இன்னையோட அவன் கதையை முடிச்சிடற ஐயோ அண்ணே கொலையா பாவம் பாவம் பார்த்தா அவன் ஏன் கதையை முடிச்சிருவான்டா முருகனை கூப்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே நான் அந்த தரவகரன் எப்படி கொல்ல போறீங்க கழுத்து நெரிச்சு கொல்ல போறீங்களா இல்ல கத்தி எடுத்து சதக்குன்னு குத்த போறீங்களா ராம கத்தியில குத்துனா ஊரை கூட்டிட்டு பொசுக்குன்னு உயிர் போற மாதிரி இருக்கணும்

ஒரு <laughs> <laughs> முருகனை கூப்பிட்டு முறையிட்ட பேருக்கு முற்றிய வினை தீருமே யாருமே பற்றியாருமே வரப்பொழுக்குது கொஞ்சம் பார்த்துவாங்க கல் மட்டும் கிடக்க ஆரக்கான என்னச்சு

தாரதிலாம் ரெடி பண்ணிட்ட தாரா பண்ணா அவனே கையோட கூட்டிட்டு வந்துட்டேன் எங்க சங்குறான் இன்னும் தகவலே வரல அதுக்குள்ள தகவலே வரலையா

யாருக்குமே தீங்கி நினைச்சது இல்லையம்மா ஊருக்குள்ள நல்லது பண்ற இவருக்கு போய் முருகன் இப்படி ஒரு சோதனையை பண்ணிட்டாலம்மா இனே காலில் போட்ட கல்ல போட்டு தரமிலை போட்டிருந்தா என்லவேன் இருக்கும்

கம்ப்ளைண்ட் குடுத்து போலீஸ வர வைக்கணும். போலீஸ் வந்து என்னங்க प्रयोजन? போலீஸ் நாய வரவளைங்க. அதுதான் கள்ள போட்டவன் எந்த जिल्हाவுல இருந்தால தப்பி பிடிக்கும். அது இல்ல. சமபியு நடந்து மாப்ள. அது மேல மாப்ள மேல உதிரியே வச்சிருந்தாருல. அவருக்கு இப்ப ஹைட்னால இவரால தாங்கிக்க முடியல. அட சும்மாறியா. கூடறنده எனக்கே தலசுத்துது. எல்லா காரியத்தையும் முன்ன நின்னு செஞ்சவராச்சே, அவர்க்கே கதா.